முக்கிய செய்தி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களின் நலன் கருதி மாவட்ட ஆட்சியர் ப விஷ்ணுசந்திரன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் உத்தரவிட்டிருக்கிறார். ராமநாதபுரத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குமார் இணைப்பில் இணைகிறார். குமார், இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை தொடர்ச்சியாக பெய்து வரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து இலங்கை கடலோர பகுதிகள் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய பெய்யும் என்றும் மீனவர்கள் கடலுக்கு யாரும் செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேற்று நேற்று மற்றும் இரண்டு நாட்களாக விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் சாய்ந்துள்ளது. இரண்டு வீடுகள் மழையால் சேதமடைந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நாளை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணு சந்திரன் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு செய்துள்ளது. இதே போல கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கல்லூரி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு செய்துள்ளது. சூர்யா.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை காரணமாக நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் உத்தரவிட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி குமார்.